வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். வடக்கில் உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல், அனுர அரசை எச்சரிக்கும் அலி சப்ரி. யாழில் அனுர ஆட்சியில் விடுவிக்கப்படவுள்ள இராணுவ வசமான காணிகள். யுத்த வடுக்களுக்கு சர்வதேச நீதி கோரிய புலம்பெயர் தமிழர்கள். வடக்கு பரீட்சை நிலையங்களில் இருந்து மீள பெறப்பட்ட உயர்தர பரீட்சை வினாத்தாள்கள். இந்தியாவிலிருந்து அனுர அரசுக்கு ரணில் கூறிய அறிவுரை. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தொடர்ந்து விரிவான செய்திகளை பார்ப்போம். விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது ஏதுவான வழிமுறையாக அமையாது என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் இனவாதத்தை பரப்புவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் தெற்கின் கடும்போக்கு சக்திகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடும் மழைக்கு மத்தியிலும் வடகிழக்கு மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று பெரும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்களை நினைவு கூர்ந்த நிலையில் அவர் மேற்கண்டவாறு கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து வெளியிடுகையில், நாம் அனைவரும் ஒற்றுமையானதும் அமைதியானதுமான இலங்கையை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி பணியாற்றும் போது பல வருடங்களாக நீடித்த மிக மோசமான யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த நினைவுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டியது மிக முக்கியமானதாகும். அதற்கமைய கடந்த கால கருத்தியலின் விளைவாக சிலரது பாதை திசை மாறியிருந்தாலும் அவர்கள் உட்பட சகல அன்புக்குரியவர்களையும் நினைவு கூறுவதற்கு குடும்பங்களுக்கு இடமளிக்கப்பட வேண்டும். இதுவோர் மனித உரிமை என்பதுடன் கடந்த கால காயங்களை ஆற்றுவதற்குரிய மிக முக்கிய நகர்வாகும். இருப்பினும் விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு ஏதுவான வழிமுறையாக அமையாது. மாறாக அத்தகைய நடவடிக்கைகள் கடந்த கால வலிகளையும் தேவையற்ற பதற்றங்களையும் தோற்றுவிப்பதுடன் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளை நலிவடையச் செய்யக்கூடியது அச்சுறுத்தல் கொண்டிருக்கின்றன. வன்முறையை கொண்டாடுவதன் மூலம் அதன் காயங்களிலிருந்து மீள முடியாது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்காலம் நிறைவடைய முன் யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் தியோகந்த தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் ஒன்றை நேற்று முன்தினம் மேற்கொண்டிருந்த அவர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் வழங்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்போது ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பின்வருமாறு பாதுகாப்பு செயலாளர் பதில் வழங்கியுள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் 2700 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படுமா என்ற ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, காணி விடுவிப்பு தொடர்பில் நாம் சிந்தித்து வருகின்றோம், எதிர்காலத்தில் நாங்கள் சரியான மதிப்பீட்டை செய்வோம், அது குறித்து முடிவு செய்வோம் என்றும், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் 5 அல்லது 6 வருடங்களே அதன் கால எல்லையாக உள்ளது, குறித்த காலத்தில் மக்களின் நிலங்கள் முழுமையாக விடுவிக்கப்படுமா என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, ஆம், அதனைத்தான் நான் கூறுகின்றேன், நாங்கள் மீண்டும் காணி விடுவிப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்துள்ளோம், பாதுகாப்பு மற்றும் ஏனைய காரணங்களின் அடிப்படையில் நாம் சில முடிவுகளை எடுத்துள்ளோம், நிச்சயமாக நேர்மறையாக இந்த விடயத்தில் ஈடுபடுவோம், ஏற்கனவே சில வீதிகளை நாம் விடுவித்துள்ளோம், அத்துடன் இந்த நாட்டு மக்களின் நலன் குறித்து நாம் எப்பொழுதும் கரிசனையுள்ளவர்களாகவே உள்ளோம் என்றார். இலங்கையில் தமிழ் மக்களின் இருப்பை தீர்மானிக்க சர்வதேச நீதி அவசியமானது என புலம்பெயர் தமிழ் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புலம்பெயர் தமிழர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தாம் வாழும் நாடுகளில் மாவீரர் தின நிகழ்வை அனுஷ்டித்து வருகின்றனர். இந்த முறையும் பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ் உட்பட பல நாடுகளில் மாவீரர் தின நிகழ்வுகளை நடத்தினர். அந்த வகையில் பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் லண்டனில் விசேட நினைவேந்தல் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தமிழர்கள் பங்கேற்று உயிர் நீத்த தமது உறவுகளை உணர்வுபூர்வமாக நினைவு கூர்ந்ததுடன் அவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலியும் செலுத்தியுள்ளனர். இதன்போது திரண்ட தமிழர்கள் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தம் தொடர்பில் நீதியான விசாரணை அவசியம் என்பதை வலியுறுத்தியதுடன் தமிழ் மக்களுக்கான நீதி சர்வதேச ரீதியில் நிலைநாட்டப்படுவதன் தேவையையும் வலியுறுத்தியுள்ளனர். வடக்கில் உள்ள பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த 2024 உயர்தர பரீட்சைக்கான வினாத்தாள்கள் இலங்கை விமானப்படையினரால் மீள கொண்டு செல்லப்பட்டுள்ளது. உலங்கு வானூர்தி மூலம் நேற்று குறித்த வினாத்தாள்கள் மீண்டும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக 2024 உயர்தர பரீட்சை 6 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் வினாத்தாள்கள் கல்வி அமைச்சுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 உலங்கு வானூர்தி வடமாகாணத்தின் நெடுந்தீவு, வேலணை, நைனாதீவு ஆகிய இடங்களில் நிறுவப்பட்ட பரீட்சை நிலையங்களில் இருந்து வினாத்தாள்களை மீண்டும் வடமாகாண கல்வி அமைச்சுக்கு கொண்டு சென்றுள்ளது. மேலும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இலங்கை விமானப்படையினர் தொடர்ந்து கண்காணிப்பு கடமைகளில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புதிய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை பலப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூருக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் அந்த நகரத்தில் அமைந்துள்ள பல பழைய கோட்டைகள் மற்றும் அரச அரண்மனைகளை பார்வையிட்டுள்ளார். இதேவேளை இந்தியாவின் தூய்மையான நகரமாக கருதப்படும் இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்யஸ்ரீ வித்யா விகார் உயர்கல்வி நிறுவனத்தில் நடந்த 22ஆம் திகதி இடம்பெற்ற விசேட பட்டமளிப்பு விழாவிலும் அவர் கலந்து கொண்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணமாக டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக 15 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4,63,569 உயர்வடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் ஏற்பட்டுள்ள ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலையின் தாக்கம் நாட்டின் வானிலை அமைப்பில் இன்றைய நாளின் பின்னர் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை விடுவிக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை அறிவிப்புகள் தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த சில மணி நேரங்களில் புயலாக உருவாகி தமிழகத்தின் கரையை நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.